வாடிங்க.
சொல்லுடி.
ஏய், மலர்லாம் கேட்டியே, உனக்கு என்ன மலர் வேணும்?
நடக்குது? ஆமாண்டி. ஏண்டி, எனக்கு ரோஜா மலர் தாண்டி பிடிக்கும்.
என்ன ரோஜாவா?
ஆமா.
ரோஜா வேணும்.
ஏண்டி, அதுதான் பார்க்க மிக அழகாக இருக்கும்.
ஏண்டி?
அது பக்கத்துல பறிக்க போனாக்கா பெரிய பெரிய முள்ளு இருக்குண்டி, அது நல்லா குத்துண்டி.
ரோஜா. ஆஹா, ஏண்டி ரோஜா பூல முள்ளுதான் இருக்கும்.
ஆமா.
ஆமாண்டி.
ஏண்டி, அந்த முள்ளு தாண்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்ன ஏண்டி கரை தொட்டு பறிக்காத, பறிச்சுனா ரத்தம் வரும்.
அப்படியா?
ஆமாண்டி. என்னடி உன்னது உட்காட?
பறிக்க போயிட்டுறா.
அப்படியா?
ஆமா.
சரி போலாமா? ஏண்டி ஆடிக்கொண்டே பாடிக்கொண்டே தேவலோகம் செல்ல வேண்டும்.
சொல்லுடி. செல்ல வேண்டும்.
ஆமாண்டி, நமக்காக தேவேந்திர பூபதி காத்து கொண்டு இருப்பார்.
கண்டிப்பாக
வாடிங்க போலாமா?
போலாண்டி.
ஏண்டி அழகாக சொல்லு பார்க்கலாம்.
அப்படியா?
ஆமா.
நான் தூங்கியே நாளானது, அதுவே எனக்கு ஒரு
அதுவே எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நூலானது, அதுவே எனக்கு ஒரு தாரம் வந்தது.
உமரியுமாலே
பார்த்தோ வீசுதோ, பார்த்தோ பார்த்தோ.
படைத்தான் இடைக்கிணை காமதேவனே.
குழந்தைகள் கூட பழைய மாறுதோ பேசுதோ.
பூ பூ மாசம் தை மாசம் பூவை வீசும் பூவாசம்.
வயக்காட்டையோ படைத்தால் எனக்கு காமதேவதை. வாய்க்காலையோ வயக்காட்டையோ படைத்தால் எனக்கு காமதேவதை. செம்பாங்களோ நெருப்பூஞ்சையோ இதைத்தால் இனியும் வாழும் நாள் வரை. அழகு போல் அன்னை
ஆமாண்டி.
பார்த்தோம் பார்த்தோம்.
உமை வாகனம் ஈசனை துதித்தேன், உந்தன் மீது போல இன்றறிந்தேன். எமையோர்களை என்றும் ஆதரித்தேன், எமையோர்களை என்றும் ஆதரித்தேன். இடையில போக திராட்சை என்று வந்த இந்திர வியானாதி இந்திரன்
ஆ
33 கோடி தேவர் கொண்டாட மூவாயிரம் கீர்த்தனை பாட, 33 கோடி தேவர் கொண்டாட 3000 பேர்கள் கீர்த்தனை பாட, சப்தரிசிகளும் கைத்தாளம் போட, சப்தரிசிகளும் கைத்தாளம் போட, தாரங்கள் செய்கிற சபையை கொண்டாட, அமராவதி தனக்கு வரும். வணக்கம். மூக்கன் படைத்தவா, திரு உரம் இருத்தவா, தில்லை நடராஜா, நின்னை நினையாத நாளே இல்லை, நின் புகழை சொல்லாத நாளே இல்லை. என் வாழ்க்கையில கொண்டு பரம்பொருளே, தேவருக்களம் தலைவனாக, தேவ இந்திரனாக இந்த பொன்னுலகத்தை சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன். யாருங்க மாதிரி
ஐயா அமருங்க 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 அமருங்க
டாய், நலமோடு வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயா. ஆமா, நேரத்தெல்லாம் வித்துட்டீங்க.
டேய் அடக்கம். அழைத்தோடு வர வேண்டியவன் இன்று ஏண்டா காலதாமதம்?
கேக்குறீங்க ஏன்னா என் நேரமே சரியில்லை பொழுது.
என்ன
எங்க போனாலும் நான் நல்லா தான் போய்ங்கிறேன். என் நேரம் தான் என்னை கெடுக்குது பொழுது.
என்னடா கிடைக்குது?
கல்யாணம் பண்ணி 13 வருஷம் ஆகுது.
13 வருடங்கள்.
ஏதோ நம்மளுக்கு தான் குழந்தை இல்லையே, முன்னாடி நான் குழந்தைக்கு பார்த்தா அவளுக்கும் குழந்தை இல்லை.
கொண்டாடியே குழந்தை இருக்கும், உனக்கு என்ன குழந்தை இருக்கும்? என்னடா பேசுற?
அதாங்க ரெண்டு பேருமே குழந்தை கிடையாது.
குழந்தை இல்ல.
குழந்தை இல்லையே. சரி நம்ம எருமாலை வேண்டுவோம்.
டாய் பெருமாளை வேண்டுவோம்.
பெருமாளை வேண்டுவோன்னு ஏழு மலையானே ஏழு மலையானே
ஏழு மலையானே ஏழு மலையானே
ஒன்ன போல ஒரு குழந்தை பிறந்துட்டா உன் படி ஏறி வந்து என் குழந்தைய படிப்படியா நிக்க வச்சு உன் முண்டுக்கு நேரம் என் புள்ளைய கை விட்டு வாரிக்கன்னு வேண்டிக்கணும்.
பிறந்துட்டா வந்து நிக்க வச்சு ஏன்டா இதுவாட வேண்டுதல்?
என்னங்க இல்ல வேண்டி எல்லாம் போறேன்னு வேண்டிக்கிறாங்க.
இதுவா வேண்டுதல?
குண்டி ரொம்பி போகுது, யார்தான் வாரதுன்னு வேண்டிக்கிறது.
அதான்டா எப்படி இருக்க?
சரி அந்த ஆண்டவன் சோயிலால
ஆண்டவனுடைய செயலால்
ஒரே ஒரு பெண் குழந்தைங்க.
பெண் குழந்தை.
ஐயோ சத்தியமா சொல்றேங்க, ஊர் உலகத்துல எப்படி எனக்கு தெரியாது.
சபாஷ்.
என் குழந்தை எனக்கு உத்தமிங்க, சத்தியமா சொல்றேங்க.
உத்தமி. அப்படியா?
ஆமாங்க.
என்னடா நடந்தது?
அந்த நிலாங்கண்ணிய பாத்திருக்கீங்களா?
டேய் நளாயினி.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? இனி அதை விட ஒரு இன்ச்சு என் பொண்ணு பத்து.
பத்தினி.
நீங்க சத்தியமா சொல்றேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஆமா குழந்தை, ஆமாட்டம் குழந்தை.
டேய் சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை இருந்தா அதை தூக்கி உசுக்குள்ள விட்டா அப்படியே படிச்சுது படிச்சு விலை குடிச்சிட்டு படிச்சுடுது.
டேய் அது என்ன பிள்ளைகஸ்டு +2.
இதே சொல்றாங்களே, அது படிச்சுது. அப்படியே இருக்க இருக்க வயசுக்கு வந்துடுது. வந்த உடனே இந்த ஒழுக்குன்றாங்களே என் பொண்ணுகிட்ட தான்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஒம்பப்படும்.
ஆமாங்க. அதாங்க அது மாதிரி தான் என் குழந்தை பண்ணுறது மாதிரி தான். கண்டா கட்ட வரல பாத்துக்கிதான் குஞ்சினே போகுது, கட்ட வரல பாத்துக்கிதான்.
கட்டவரை பார்த்துக்கிட்டே தான் போகும், கட்டவரை பார்த்துக்கிட்டே தான் வரும்.
ஆமா ஏன்னா அக்கம் பக்கம் பார்க்காது எந்த ஆம்பளைங்களும் கண் விழித்து பார்க்காது என் பொண்ணு.
பார்க்காது பார்க்காது. ஏனென்றால் உன்னுடைய மகள் பத்தினி.
அதாங்க ஐயோ அந்த சாவுல திருடிக்கிறாங்களே,
டேய் சாவித்ரி,
அதை விட ஒரு இன்ச்சு என் பொண்ணு உத்துமை.
அதை விட ஒரு படி.
ஆமாங்க சரி. ஆனா என் ஊர்ல பேசிக்கிறாங்க, வளர்த்தாலும் அவனை போல ஒரு பெண்ணை வளர்க்கணும்
பெண்ணை வளர்க்க வேண்டும்.
சொல்லி பேசிக்கிறாங்க. ஏன்னா என் பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வருஷம் வருஷம் வர்றாங்க, என் பொண்ணை பாக்குறாங்க, ஆனா வானான்னு போயிடுறாங்க.
வராங்க, பாக்குறாங்க. ஏன்டா போறாங்க?
நாங்க ஒரு சின்ன குறை ஏற்றணும்.
சின்ன குறை.
ஆமா, காலில் எந்த குறையும் கிடையாதுங்க.
அப்படி என்ன குறை? காலைல குறை கிடையாது.
காலுக்கு வாழை தண்டு போல இருக்கும்.
அப்படியா?
ஆமாங்க. கைக்கு கருணை கிழங்கு போல இருக்கும்.
சபாஷ்.
எந்த குறையும் கிடையாது என்.
குறையும் கிடையாது.
ஆமா. ஏன்னா வர்றாங்க, வந்து என் பொண்ணை பாக்குறாங்க, வானான்ட்டு போயிடுறாங்க. உத்தமிங்க, சத்தியமா சொல்றேன்.
உத்தமி. ஏண்டா உத்தமின்னு சொல்ற, ஏண்டா பார்த்து விட்டு போகிறார்கள்?
ஒரு சின்ன குறைன்னா என் பொண்ணு தவறு பண்ணிருந்தா அப்படியே வெட்டி போடுவோங்க, கொள்ளாடுவோங்க.
என்னடா குறை?
நானு என்னன்னா நான் அடிக்கிற அடியில அப்படி குழந்தை கதற கதற கதறும்.
ரோசக்காரன்டா நீ.
அப்படியாப்பட்ட ஆள் நானு.
சபாஷ்,
ஏன்னா இந்த தெருவுல பார்த்தா என் பொண்ணு அந்த தெருவில் விளாண்டுருந்தா கூட என்னை பார்த்து வீட்டுக்கு ஓட்டு.
ஓடிவிடும்.
அப்படியாப்பட்ட பயம் என் பொண்ணு. என்ன ஏன்னா தவறு கிடையாது.
தவறு கிடையாது,
ஊர் உலகத்துல என்னென்னமோ நடக்குது, ஏதோ நடக்குது, மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்க.
கொடுத்துடுறாங்க.
என் பொண்ணு அப்படி கிடையாது. சத்தியமா உத்தம் என்ன ஒரு சின்ன குறை என்ன, ஒரு 3 மாசம் முழாதுங்க.
என்னடா சின்ன குறை? ஏண்டா உன் மகளோட பத்தினி, உன் மகளா பத்தினி?
என்னங்க நீங்க இங்கதான் சிந்திக்கணும். ஏன்னா எங்க வீட்டுக்கு ஏற்றுட்டு கல்யாணம் பண்ணி அவனுக்கு 8 வருஷம் ஆகி போச்சு.
8 வருடம் ஆகிறது,
அவனுக்கும் அவன் பொண்டாட்டி குழந்தை கிடையாது, 2 குழந்தை கிடையாது.
குழந்தை கிடையாது.
குழந்தை இல்லாத காரணத்தால அவன் பொண்டாட்டி டைவர்ஸ் பண்ணிட்டான்.
டைவர்ஸ் பண்ணிட்டான்.
ஆமா, அதால என் பொண்ணு படிச்சு பொண்ணாச்சே.
படிச்சு பொண்ணாச்சே.
என்னடா இது கல்யாணம் பண்ணி 8 வருஷமா வாழ்ந்துட்டு குழந்தை டைவர்ஸ் பண்ணிட்டானே, நாளைக்கு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி நீ போய் குழந்தை நம்ம வீட்டுக்காரன் தான் டைவர்ஸ் பண்ணிடுவான், நம்ம முன்கூட்டி வாங்கி வச்சுக்கணும்னா அவன் தாலி கட்டாலும் கட்டலையே நம்மளுக்கு தெரியாது. லபாகுனி பத்தி கபாகுன்னு கையில கொடுத்துறான் குழந்தை.
ஏண்டா அட அறிவு கெட்டவன, உனக்கு இருக்குடா மூளை.
குறுக்குல கொடுக்குது. நீ எப்ப பாத்தீங்க? நிறைய இருக்குதுங்க.
சனி பிடிச்சவன, என்னடா இவ்வளவு காலதாமதம் என்று கேட்டால் விடுகதையில உரைக்கிறாய் முட்டாள்.
என்னங்க? ம்
சரி ஆமா, நீ மட்டும் தான் வந்திருக்க.
ஆ ஆமாங்க. இல்லைங்க ஐயா.
சரி அது போகட்டும், வாடா இங்கே.
ஆ
இந்த தேவலோகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் என்னை பற்றி என்னடா பேசிக் கொண்டிருக்கிறார்கள்?
ஆ ஆ வாழ்க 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 மனதார வாழ்த்துறாங்க, வாயால போட்டுறாங்க. முறையிட்டு பார்த்தால குறை என்பதை காண முடியாது.
மாதிலி, இந்த தேவலோகத்தில் உள்ள மக்கள் என்னை பற்றி குறை சொல்ல முடியாது.
ஐயா ஆ
ஏன் தெரியுமா?
ஆமாங்க ஐயா. ஆ
இந்த தேவலோகத்தை எப்படி ஆண்டு வருகிறேன் தெரியுமா?
எப்படிங்க ஐயா?
சங்கநிதி, பதுமநிதி, ஐராவதம், மன்மத யானை, காமதேனு, கற்ப விருட்சம், இப்படிப்பட்ட அஷ்ட ஐஸ்வர்யம் வைத்துக் கொண்டு சீரும் சிறப்போடு ஆண்டு வருகிறேன்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஆ ஆ ஆ ஆமாங்க ஐயா.
அது மட்டுமில்லையடா, என்னுடைய கையில வஜ்ராயுத கணை.
ஆ
அந்த வஜ்ராயுத கணை எப்படிப்பட்டது தெரியுமா?
ஆஹா எப்படியாப்பட்டதுங்க?
தசேசி என்ற முனிவருடைய முதுகெலும்பால் ஆனவை.
அடே ஆ
அது மட்டுமா, 100 அஸ்வமேதங்கள் யாகங்கள் செய்து இந்திராணி மணந்து இந்திராணி சமேதனமும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ பரவாயில்ல ஐயா.
ஆமாண்டா, எப்படிப்பட்ட பெருமைக்குரியவன் நான்.
ஆமாங்க. ஆ ஆ
அதனால் என்னுடைய இந்த தேவலோகத்திலே குறை காண முடியுமா?
ம் என்னங்க எல்லா மக்களும் என்ன பேசுறாங்க?
என்ன பேசுறாங்க?
அள்ளி தரக்கூடிய வள்ளல் வாரி வழங்கக்கூடியவர்கள் உங்களை பத்தி பெருமையோடு பேசிக் கொண்டிருக்காங்க.
அப்படியா?
ம்
டாய், இவ்வளவு சிறப்புகள் இருந்தும் இந்த தேவலோகத்தால கூடிய தேவனுடைய மனதிலே ஒரு பெருத்த மனக்குறையடா.
ஆ என்னங்க உங்க மனதிலே பெரிய குறையா?
ஆமாண்டா, என்ன குறை தெரியுமா?
அப்படியாப்பட்ட குறை என்ன குறைங்க? ஆ
மாதிரி ஒரு நேரத்திலே பூமாதேவியானவள் ஓடி வந்து என்னால் பூமி பாரம் தாங்க முடியவில்லை, அதனால் என்னுடைய பூமி பாரத்தை தீர்த்து வைங்க சுவாமி என்று கேட்டார்.
ஆ ஆஹா அடே
அப்படி கேட்கின்ற நேரத்தில் பூமாதேவியின் குறையை போக்கணும் காரணத்திற்காக அவளுக்கு நான் பூமி பாரத்தை தீர்க்கிறேன் என்று சத்தியத்தை செய்து கொடுத்து விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆஹா
அன்று சத்தியம் செய்து கொடுத்தேனே தவிர அன்று முதல் இன்று வரை அதை நிறைவேற்ற முடியவில்லை.
ஆ ம்
இதுதான் ஒரு பெருத்த மனக்குறை, மனக்குறை. புனிய புனிய
நாராயண நாராயண.
வாலி. ஏய், போடா இங்க.
ஏங்க, எவனோ சாராயம் சாரான்னு விற்கிறான்.
ஏண்டா, அதாவது ஒரு மனிதனுக்கு ஒரு சொல்லு, ஒரு மாட்டுக்கு ஒரு அடி.
ஆமாங்க.
நீ திருந்த மாட்ட. எப்ப பார்த்தாலும் இந்த குடி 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 என் மகனை தொலங்கவே மாட்டா நீ.
என்ன பண்ண, நான் விட்டா கூட அது விட மாட்டேது. என்ன
விட மாட்டுது. டேய், யாரோ நாராயணா நாராயண குரல் கொடுக்கிறார்கள்.
அதாங்க.
நல்லவர்கள் இருந்தால் வழிவிடு, தீயவர்கள் இருந்தால் அடித்து விட்டு போகட்டும்.
அப்படியா கட்டுங்க.
கண்ணா.
போதையின் திருப்பாவை வாசகன் எனும் பாவை.